Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
கூட இருக்கலாம், உங்கள் மனசுக்கு தோணலாம். ஒரு வேளை செய்யலை அப்படின்னா என்ன ஆகும்? விரயச்சனியை விரயமாக கொண்டு வந்து சனி பகவான் கொடுப்பார். அதாவது பணமே கையில் இல்லைன்னாலும் கடன் வாங்கி எதையாவது செய்யுங்க அப்படிங்கிறது தான். எதையாவது விரயம் பண்ணுங்க, ஒரு நல்ல விரயத்துக்கு சந்தோஷமா. அதாவது நம்ம கிராமத்தில் சொல்லுவோம், இந்த மாதிரி ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் தொலைஞ்சிருச்சு, நான் ஏதாவது செலவு பண்ணியிருந்தாலும் பண்ணியிருப்பேன். எப்படி நான் ஏதாவது செலவு பண்ணியிருந்தாலும் பண்ணியிருப்பேன், ஆனால் எதுக்குமே உதவாமல் போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு வருத்தம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி எதையாவது செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் எப்படியாவது சந்தோஷமா இருக்கணும், மன திருப்தியா இருக்கணும் இந்த காலகட்டம். அதைத்தான் இந்த வக்ர சனி பயிற்சி உருவாக்கும் செய்யும். கொஞ்சம் மன உளைச்சல்லாம் இருந்திருக்கும், அதெல்லாம் ஜாலியாயிடும் பாருங்க. அந்த மன உளைச்சல்லாம் இனிமே இருக்காது, ஒரு தைரியம் வந்துடும். ஒரு குடும்பம், வேலை, தொழில், இப்படி எதையாவது ஒரு கஷ்டம் இருந்தா அதுல இருந்து உங்களுக்கு விடுதலை வரக்கூடிய ஒரு காலகட்டம் இது. ஏன்னா ஏழரை சனினா அனுபவிச்சாதான் தெரியும். என்ன சொல்லுவாங்க, செத்தாதான் சுடுகாட்டுக்கு வழி தெரியும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஏழரை சனி வந்தவனுக்கு தான் தெரியும் அது எவ்வளவு கொடுமையானது. சில பேர் நான் பாசிட்டிவா சொல்றேன், பாசிட்டிவா சொல்றேன், பாசிட்டிவா சொல்றேன், நீங்க நல்லா இருப்பீங்க நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஏன்னா வாழ்க்கைன்னா ரெண்டுமே உண்டுங்க, அதை நம்ம புரிஞ்சுப்போம். ஆனால் சொல்றது நல்லா இருக்கும் ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு நம்ம படுற கஷ்டம் போதும் அப்ப நினைப்போம், இந்த ஆளை இப்படி சொல்லிட்டான் ஐயா, அதனால நம்ம அலட்சியமா இருந்துட்டோம் ஐயா, இதை முன்னாடியே சொல்லியிருந்தா நாம தப்பிச்சுக்கலாம் ஐயா. இதெல்லாம் நிறைய சம்பவத்தை நம்ம பார்த்துருக்கோம், நிறைய பார்த்துருக்கோம், அடுத்தடுத்து சொல்றோம் நம்ம. அதனால ஜாலியா இருங்க. ஜென்ம சனியில கடன் பிரச்சனை வரப்போகுது, என்ன பண பற்றாக்குறை வரப்போகுது. அப்ப இந்த கடன் வாங்கி வாங்கினீங்கள சில பொருட்கள் அதெல்லாம் வித்துட்டு கடன் அடைச்சிக்கலாம், கடனை கொடுத்துக்கலாம், எப்படியோ கஷ்டப்பட போறோம், இப்ப சந்தோஷமா இருப்போமே அப்படின்னு நினைங்க. ஆனா அதே நேரத்துல இந்த காலகட்டத்துல வாழ்க்கையினுடைய படிப்பினையும் வாழ்க்கையினுடைய சந்தோஷத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கறதுக்காகவே இந்த வக்ர சனி பயிற்சி வந்திருக்கு. வேலையே இல்லையா, இப்ப போங்க, உடனே உங்களுக்கு வேலை கொடுப்பாங்க. எந்த கம்பெனியா இருந்தாலும் சரி, உடனே உங்களுக்கு வேலை உண்டு. சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கலாம் நினைச்சிட்டு இருந்தீங்களா, இப்ப ஆரம்பிங்க. இந்த நூத்தி முப்பத்தெட்டு நாள்ல ஆரம்பிங்க. அதுபோல கொஞ்சம் ஏற்றம் இறக்கமா தான் இருக்கும். உங்கள் மனதைரியம் அதை சரி பண்ணிடும். ஆரோக்கியத்துல கவனமா இருப்பீங்க. யார் விஷயமும் நமக்கு தேவையில்ல அப்படின்னு ஒதுங்கி போயிட்டே இருப்பீங்க. இனிமே எவனாவது ஜாமீன் கையெழுத்து கேட்டான்னா அடிதான், போதும்டா போதும், போட்ட வரைக்கும் போதும், கிளம்பு, அந்த மாதிரி தெளிவாயிடுவீங்க. யாருடைய பிரச்சனையும் நமக்கு தேவையில்லை, யாருடைய சண்டை சச்சரவும் தேவையில்லை, யாரு வாழ்க்கையும் நம்ம தூக்கி பிடிக்க வேண்டாம், பட்டது போதும். ஏன்னா இங்க நம்பினவங்களே கழுத்தை அறுத்திருப்பாங்க, நம்பினவங்களே காவு வாங்கியிருப்பாங்க, துரோகிகள் அதிகமா சந்திச்சிருப்பீங்க. இப்பத்தான் பல வருஷ துரோகிகள்லாம் இப்ப வெளியில வந்திருப்பாங்க. ஏன்னா சனி பகவான் நல்லதுதான் செய்வாரு, நமக்கு அது கெடுதலா இருக்கு. இப்ப வெளிக்காட்டுவார், அந்த துரோகிகள்லாம் வெளிக்காட்டுவார், எதிரிகள்லாம் வெளிக்காட்டுவார், எதிரிகளுடைய சுயரூபத்தை வெளிக்காட்டுவார். நீங்க என்ன மைனஸ் உங்களுக்கு இருந்தது அப்படின்னு வெளிக்காட்ட போறாரு. உங்களுக்குள்ளார இருக்கிற திறமைகள் என்ன இப்ப வெளிக்காட்டுவாரு. டக்குன்னு வெளியே வரும் பாருங்க. எப்ப வெளியில வரும்? பூமிக்குள்ளார போர் போட்டாதான் தண்ணி பீச்சிட்டு வெளியில வரும். நமக்கு கஷ்டம்னு ஒண்ணு வந்தாதான் நம்மளுடைய வலிமை வெளியில தெரியும், நம்ம திறமை வெளியில தெரியும். அதைத்தான் இப்ப என் அன்பு மேஷராசி நண்பர்களே, தோழிகளே, இந்த காலகட்டம் உணர்த்தும். யாருடைய விஷயத்திலையும் இனிமேல் தலையிட மாட்டீங்க, அந்த புரிதல் உங்களுக்கு வந்துடும். முக்கியமா சனி பகவான் செவ்வாயை பார்க்கிறார். சகோதர சகோதரிகளால கொஞ்சம் பிரச்சனைகள் வரதை நீங்க பாப்பீங்க. ஏன்னா செவ்வாயும் உங்களை பார்க்கிறார். நீங்க நல்லா இருக்கும்போது நிறைய கொடுத்துருப்பீங்க, இப்ப அவங்க எதிராக வந்து நிற்பாங்க. கஷ்ட காலத்துல ஒரு உதவி பண்ணிருக்க மாட்டாங்க. இப்ப அவங்கள பத்தி உங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு உங்க வாயால சொல்லுவீங்க. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, இப்பெல்லாம் அந்த பாட்டை கேட்பீங்க. இனிமே இந்த மாதிரி பாட்டா கேட்பீங்க. அண்ணன் என்ன தம்பி என்ன சொந்தம் என்ன பந்தம் என்ன சொல்லடி எனக்கு பதிலை, இப்படி. ஏன்னா அவர் பார்க்கிறாரு, ஏழாம் பார்வையா பார்க்கிறாரு. வலு அதிகமா இருக்கும். அண்ணன் தம்பி பங்காளிகளுடைய சுயரூபத்தை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய, துரோகிகளுடைய சுயரூபத்தை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அதுபோல உங்களுடைய இரண்டாம் வீட்டை பார்க்கிறாரு, தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தை. என்ன பிரச்சனை இருந்தது, எதனால நம்ம பொருளாதாரத்தை இழந்தோம், ஏன் வேலை போச்சு, யாரால வேலை போச்சு, எதனால நம்ம நஷ்டமானோம், யாரால நஷ்டமானோம், யார் நமக்கு பின்னடி வேலை, நேரடி வேலை, சைடடி வேலை எல்லாம் செஞ்சாங்க, புரிய வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. எதெல்லாம் நீங்க நல்லதுன்னு நினைச்சீங்களோ, எதெல்லாம் உங்களுக்கு நல்லதுன்னு பட்டதோ, யாரெல்லாம் உங்களுக்கு நல்லவங்களா தெரிஞ்சாங்களோ, எல்லாருடைய சுயரூபத்தையும் காட்டக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். மிகப்பெரிய துரோகத்தை அனுபவிச்சு அதுல வீழ்ந்து இப்பதான் உலகத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன், இப்பதான் உலகத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம். செஞ்சோற்று கடன் தீர்க்க வஞ்சத்தில் வீழ்ந்தாய் அட கர்ணா. ஒரு வேளை சாப்பாடு போட்டாங்க, விசுவாசமா இருப்போம் அப்படின்னு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு நேரத்துல உதவி பண்ணாங்க, அவங்களுக்கு உதவியா நம்ம ஏதாவது செய்வோம் அப்படின்னு இருந்திருப்பீங்க. நம்மளுடைய அண்ணன் தானே, நம்மளுடைய உறவு தானே, நம்மளுடைய பங்காளி தானே இடம் கொடுத்திருப்பீங்க. இன்னைக்கு அவர்களுடைய வஞ்சகம் உங்களை வீழ்த்தி இருக்கும், அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். புதிய வரலாறை எப்படி எழுத போறீங்க? புதிய வரலாறை இந்த வக்ரசனி பயிற்சினால தன்னம்பிக்கையோட தைரியத்தோட பதிலடி கொடுக்கறது மாதிரி எழுத போறீங்க. உங்களை பற்றியும் இந்த வரலாறு பேச போகுது. அது மட்டும் இல்ல, குரு பகவானுடைய பார்வை மனைவி வீட்டுல விழுது, துணை வீட்டுல விழுது. எல்லாரும் போனாலும் கொஞ்சம் இப்ப அவங்க உங்களுக்கு துணையா இருப்பாங்க இந்த காலகட்டத்தில். அப்புறம் பாக்கியஸ்தானத்துல விழுது, நிறைய புரிதல் வந்துடும், நிறைய படிப்பினை வந்துடும், அனுபவங்கள் நிறைய கிடைச்சிரும். உண்மையா இந்த ஏழரை சனி எதுக்கு வருது அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில இனிமே தோக்கவே மாட்டாங்க. அதுதான். அதுவும் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஏழரை சனி வரவங்கெல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. ஆனா இந்த வயசுலயே ஒரு ஏமாற்றத்தையோ துரோகத்தையோ இழப்பையோ சந்திக்கிறீங்க அப்படின்னா இதுக்கு அடுத்த உள்ள வயசெல்லாம் சுதாரிச்சுப்பீங்க. இனிமே எத்தனை ஏழரை சனி வந்தாலும் சரி உங்களை எதுவுமே பண்ண முடியாது. அப்படியான தன்னம்பிக்கையை, தைரியத்தை, பாடத்தை, பக்குவத்தை, அனுபவத்தை உங்களுக்கு கொடுத்து விடும் இந்த வக்ரசனி. அதுபோல லாப வீட்டை பாக்குறாரு, மிகப்பெரிய அதிர்ஷ்டம். என் அன்பு மேஷராசி நண்பர்களே, தோழிகளே, லாப வீட்டை குரு பகவான் பாக்குறாரு. இந்த வக்ரசனி பயிற்சி காலத்திலையும் குரு பகவான் அற்புதமான அமைப்பை கொடுக்கிறார். ஏதோ ஒரு விதத்துல உங்களால தாங்குற அளவுக்கு கொஞ்சம் பணத்தையோ செல்வத்தையோ கொஞ்சம் கௌரவத்தையோ ஒரு உதவியையோ கொடுப்பார். ஏதோ ஒரு விதத்துல யாராலேயோ உங்களுக்கும் ஒரு உதவிக்கரம் நீட்டப்படும். இந்த காலகட்டத்தில் முழுசா உங்களை இறைவன் கைவிட மாட்டார். அதனாலதான் குரு பகவானை கொஞ்சம் உங்களை கவனிக்க வச்சிருக்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை, சும்மா இல்ல, நூத்துக்கு ஆயிரம் சதவிகிதம் உண்மை. அந்த குரு பார்வை உங்களுக்கு லாப வீட்டுல இருக்கு. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் துயரம் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வலிமை உங்களுக்கு கிடைக்கும். கவலைப்படாதீங்க, விடுங்க, போகட்டும். என்ன நாம அழுதா சந்தோஷப்படுறாள் யாரு? நம்ம எதிரியா தான் இருக்கணும், கூட பிறந்தவங்களா தான் இருக்கணும், பங்காளிகளா தான் இருக்கணும், சொந்தக்காரனா தான் இருக்கணும், ஊர்க்காரனா தான் இருக்கணும், உறவுக்காரனா தான் இருக்கணும். சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம், ஒரு அஞ்சு வருஷம் சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம், விடுங்க. நம்மளால ஒரு நாலு பேர் சந்தோஷமா இருந்தா அது கூட ஒரு விதத்துல புண்ணியம் தான். இந்த புண்ணியத்தை நம்ம எப்படிலாம் தேட வேண்டியதா இருக்கு பாத்தீங்களா? எப்படி தேட வேண்டியதா இருக்கு, இதை நீங்க புரிஞ்சுக்கணும். நாம அழுதாலும் நாலு பேர் சந்தோஷமா இருக்காங்களா, புண்ணியம் தான் நமக்கு. அந்த சந்தோஷத்தை கொடுக்கிற புண்ணியம் வேற எங்கேயுமே கிடைக்காது. இருந்துட்டு போட்டோம், விடுங்க. அதனால இந்த காலகட்டத்துல கஷ்டப்பட்டாலும் அவங்க சந்தோஷப்படுவாங்க. அப்ப நம்முடைய கர்மா கழியும். நீங்களும் அடுத்தடுத்தது அந்த அனுபவத்தையும் பக்குவத்தையும் கற்றுக்கொள்வீர்கள். இதுக்கு ஒரு அற்புதமான காலம் இது. அது மட்டும் இல்ல, இந்த ராகு கேதுலாம் சரியான இடத்துல இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. லாப வீட்டுல இருக்காங்க, பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது இருக்கார். விநாயகரை வழிபடுங்க, சனி பகவானை வழிபடுங்க. சிவன் கோவிலுக்கு தொடர்ந்து போறத ஒரு பழக்கமாவே வச்சுக்கோங்க. என் அன்பு மேஷராசி நண்பர்களே, சிவன் கோவிலுக்கு வழக்கமா போறத வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா என்னைக்குமே நீங்க வாழ்க்கையில வீழவே மாட்டீங்க. உங்களுக்கு தோல்வியே கிடையாது. இந்த காலகட்டத்துல எதிர்பாராத செலவுகள் வரும், வீண் விரயங்கள் வரும். அதை சமாளிக்கக்கூடிய தன்னம்பிக்கை, தைரியம், வாய்ப்பு, உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார பிரச்சனைகள் வரும், அதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிற பக்குவமும் கிடைக்கும். மன அமைதி இல்லாம இருக்கும், மனச்சோர்வு ஏற்படும். ஆனா அதே நேரத்துல தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அந்த மனச்சோர்வையும் அமைதியின்மையையும் அடிச்சு விரட்டுவீங்க. எங்க பார்த்தாலும் வாக்குவாதம் இருக்குங்க இந்த காலகட்டத்தில். அதெல்லாம் ஒரு தப்பு இல்லை. வேலை செய்யற இடத்துல, தொழில் செய்யற இடத்துல பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்கும். சரி, இங்கதான் பிரச்சனை, வீட்டுல போய் நிம்மதினா அங்கேயும் வாக்குவாதம், பிரச்சனை, சண்டை, சச்சரவு, கருத்து வேறுபாடு, இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் இருக்கும். ஆனா அதையும் தாங்கிக்கிற வலிமை இருக்குல்ல, அதைத்தான் இந்த வக்ரசனி கொடுப்பார். திடீர் பயணம், திட்டமிடாம போய் விரயத்துல போய் நிக்கிறது, அதுல தடை ஏற்படுறது, ஏதாவது விபத்து நடக்கிறது, தாமதங்கள் வர்றது, இதெல்லாம் நடக்கும். ஆனா சுதாரிச்சுப்பீங்க, அதுல இருந்து மீண்டு வரக்கூடிய பாடத்தை கற்றுக்கொள்வீங்க. அதனாலதான் சொல்றது, இந்த ஏழரை சனிங்கிறது கொடுத்து வச்சிருக்கணும். எல்லா அனுபவத்தையும் கொடுத்துரும். எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய யோசிப்பீங்க பாருங்க. ஏன்னா அடிபட்டாச்சு, இனிமே அவசரப்படுறதுல அர்த்தமே இல்லை, ஒன்னும் ஆயிட போறதில்ல. எப்படி அவசரப்பட்டு அவசரப்பட்டு செஞ்சு என்னத்தை சாதிச்சோம்? பொறுமையும் நிதானமும் சிந்தித்து செயல்படக்கூடிய விஷயமும் என்னைக்குமே தோத்ததே இல்லை. அது இருந்துட்டா போதும், எடுத்து வைக்கிற அத்தனை விஷயத்திலையும் வெற்றி தான். அதை உணர்த்துவார் சனி பகவான். அதனாலதான் சனியை மந்தன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் சொல்றதுதான், எல்லாருடைய பார்வையும் அப்படிதான் இருக்கும். ஆனா பொறுமையா யோசிப்பாரு. அதை ஆழமா, அடித்தளம் ஆழமா இருக்கும், சிறப்பா இருக்கும் அடித்தளம்ங்கிறது.
நல்லதுனா எது, கெட்டதுனா எது, எதனால நமக்கு எதிரி அதிகரிக்கிறாங்க, ஏன் நமக்கு நஷ்டம் வருது, ஏன் குடும்பத்துல பிரச்சனை வருது, அத்தனை ஞானத்தையும் இந்த காலகட்டத்தில் கொண்டு வந்து கொடுப்பார். தர்மம்னா என்ன, கருணைனா என்ன, இதெல்லாம் புரிஞ்சுப்பீங்க. தானா நீங்க சுத்தமா மாறி போயிடுவீங்க. தானாவே உங்க வாழ்க்கையில அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவார் சனி பகவான். இந்த காலகட்டம் எவ்வளவு பெரிய கோபக்காரர்களாக இருந்தாலும் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய அமைப்பு. இனிமே நிதானமா யோசிச்சு புரிஞ்சுப்பீங்க. கோபம் இனிமே இங்க உதவாது, கோபத்தால பல இழப்புகளை பார்த்தாச்சு, இனிமே நிதானமா இருந்து நமக்கான வெற்றியை இங்க பதிவு செய்யணும் இந்த உலகத்துல அப்படிங்கிற ஒரு வெறி வந்துடும். அப்படிங்கிற ஒரு உண்மை தெரிஞ்சிடும். கோபமெல்லாம் பறந்து போயிடும். ஒரு மனசுல ஒரு அமைதி, பொறுமையா இருந்து சாதிக்கணும், மௌனமா இருந்து சாதிக்கணும், அமைதியா இருந்து சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு கலையை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்ல, இந்த தியானம், யோகா இதெல்லாம் இனிமே தெரிஞ்சுப்பீங்க பாருங்க. தியானம் யோகாக்கெல்லாம் மிகப்பெரிய வலிமை இருக்கு. கொஞ்ச நேரம் ஒரு ஒரு மணி நேரம் தினமும் உட்காந்து ஒரு இடத்துல, அமைதியான இடத்துல, எங்க இருந்தாலும் சரி, ஒரு காட்டுல, மேட்ல, வீட்டுல, ரோட்ல, ஏதோ ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து ஓம் ஓம் அப்படின்னு ஒரு ஆயிரத்தி எட்டு முறை சொல்லுங்க, ஒரு நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அமைதி திரும்பும், ஒரு ஞானம் கிடைக்கும். இந்த உலகமே உங்களுக்கு கண் முன்னாடி எதிர்காலம் தெரிய ஆரம்பிக்கும். இப்படியான ஒரு வலிமை உண்டு. உங்க மனசை உங்களுக்குள்ளார கட்டுப்படுத்திப்பீங்க. இப்படிலாம் யோசிப்பீங்க. இனிமே நாம கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்றது, இந்த கோபம் தான் நம்மளை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து விட்டது, இதனாலதான் இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அதெல்லாம் புரியும் உங்களுக்கு. பல குழப்பங்கள் தீரக்கூடிய ஒரு காலகட்டம். நிறைய முடிவுகளை எடுப்பீங்க, நிறைய மனிதர்களை புரிஞ்சுப்பீங்க. யார் நல்லவன், யார் கெட்டவன், யார் யோகியன், யார் அயோக்கியன், யார் திருடன், யார் போலீஸு, இது எல்லாத்தையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் இது. உலகத்தில் திருடர்கள் சரி பாதி, ஊமைகள் குருடர்கள் அதில் பாதி, கழகத்தில் பிறப்பதுதான் நீதி, மனம் கலங்காதே மதிமயங்காதே, கலங்காதே மதிமயங்காதே, என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே. அதனால எதுக்குமே மயங்காதீங்க, எதுக்குமே தயங்காதீங்க. எல்லாரும் சொல்றதையும் காதுல கேட்டுக்கிட்டு குழப்பத்துல ஆழ்ந்து போகாதீங்க. தைரியமா இருங்க, துணிச்சலா இருங்க. நீங்க என்ன பாதையை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதுதான் உங்க பாதை. அந்த பாதையில தான் நீங்க உங்க வரலாறை எழுதணும். சில பேர் வாழ்க்கையை மாத்தணுமா, வாழ்க்கையை மாத்தணுமா, தொழிலை மாத்தணுமா, இதெல்லாம் யோசிப்பீங்க. உங்களுக்கு இறைவன் கொடுத்த வேலையாக இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும், துணையாக இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும், அம்மா அப்பாவாக இருந்தாலும், உங்களுக்கு கொடுத்த அந்த பாக்கியங்களின் வழியை நீங்க சாதிப்பீங்க. அதுதான் உங்க விதி. தன்னம்பிக்கை மட்டும் இருந்தா போதும். சனிக்கிழமை சனிக்கிழமை எள் தீபம் ஏத்துங்க சனி பகவானுக்கு. அவருடைய கருணை அப்படியே கிடைக்கும். வீட்டில் இருந்தாலும் சரி, கோவிலுக்கு போயிடுங்க. மனசு கஷ்டமா இருக்கு, சிவன் கோவிலுக்கு போங்க, எள் தீபம் ஏற்றி வைங்க. சிவன் முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து ஓம் சொல்லுங்க, மன கஷ்டத்தை சொல்லுங்க. அப்படியே வெளியில வந்து நாலு பேருக்கு ஏதாவது உணவு வாங்கி கொடுங்க, உடை வாங்கி கொடுங்க, தானம் செய்யுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை உங்களால முடிந்த தானம், அல்லது எள் உருண்டை, இந்த மாதிரி உருண்டைகள், கருப்பா இருக்கிற உணவு உருண்டை இதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். சனியினுடைய கோபத்தை தணிக்கும். முடிஞ்சால் வயசானவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு மருத்துவ உதவி செய்யுங்க. அப்புறம் சிவபெருமானை என்றைக்குமே வணங்குறது நல்லது. சனி பகவானுடைய ஆதிக்கம் அல்லது கஷ்டம், குடும்பத்தில் துயரம் இருந்தது அப்படின்னா சிவபெருமானை எங்கே இருந்தாலும் தேடி தேடி போய் வணங்குங்க. அதிகபட்சம் சிவனை வணங்குறதுக்கு எல்லாரும் பயப்படுவீங்க. அதிக பேர் யாரும் வணங்குறதே இல்லை சிவபெருமானை. அத்தனை தெய்வங்களுக்கு முழு முதற் கடவுள் சிவனே. ஆனால் நாமெல்லாம் முழு முதற் கடவுளாக விநாயகரை வணங்கணும் அப்படிங்கிறது சிவனுடைய ஆணை. அதனால் எப்பொழுதுமே சிவபெருமானை வணங்குறவங்க என்னைக்குமே தாழ்ந்து போக மாட்டாங்க, சோர்ந்து போக மாட்டாங்க, தோல்வியை தோல்வியாக நினைக்க மாட்டாங்க, வீழ்ச்சியை வீழ்ச்சியாக நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்னைக்குமே பிரச்சனை பிரச்சனையாக தெரியாது. வலி கூட ஒரு சுகம். எப்படி வலி கூட ஒரு சுகமாக இருக்கும். சிவபெருமானை வணங்கினோம்னா சுகமே சுகம்தான். அந்த சுகத்தை உணர்ந்தாதான் தெரியும். இந்த மாதிரி காட்டு கத்தா கத்துனாலும் தெரியாது. அப்புறம் இந்த தொழில் வியாபாரம் இதெல்லாம் நஷ்டம் இல்லாமல் உயரணும் அப்படின்னா, நல்லா வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய நிறுவனத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, அல்லது உயர் பதவி கிடைக்கணும் அப்படின்னாலும் சரி, வியாபாரியாக இருந்தாலும் சரி, ஒரு கலையில் முதலிடத்துக்கு வரணும், இப்போ சினிமாவில் முதலிடம் வரணும், மீடியாவில் முதலிடம் வரணும், மருத்துவத்துறையில் முதலிடம் வரணும், கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் முதலிடம் வரணும், இப்படி தொழில் துறையில் முதலிடம் வரணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை தயவு செஞ்சு செய்யுங்க. இது ஒரு அற்புதமான பரிகாரம், அனுபவத்தில் செஞ்சு கிடைச்ச பரிகாரம். தொழில் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அந்த தொழிலுக்கு உரியவர் சனி பகவான், கர்மக்காரகன். தொழிலில் நஷ்டம் இருந்தாலும் லாபம் இருந்தாலும் வேலை போனாலும் வந்தாலும் சனி பகவான் தான் அதுக்கு காரணம். அவருடைய அருள் வேணும். அதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. தினமும் காலையில் குளிச்சுட்டு ஆண்களாக இருந்தால் வேட்டி கட்டிக்கங்க, துவைச்ச துணியை உடுத்திக்கங்க. பெண்களாக இருந்தால் அதே மாதிரி துவைச்ச சேரீயை கட்டிக்கங்க. அதாவது ஆண்கள் கைலியை கட்டிக்கிறதும் லுங்கி கட்டிக்கிறதும், பெண்கள் இந்த சுடிதார் அல்லது நைட்டி இதோட கும்பிட்றதும் வச்சுக்காதீங்க. ஏன்னா கடவுளுக்கு கொடுக்குற மரியாதை. உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி வரணும் அப்படின்னா இந்த வேஷ்டியும் சேலையும் தான் அந்த பக்குவத்தை கொடுக்கும், அந்த அழகை கொடுக்கும், அந்த மங்களகரமான ஒளியை நம்ம உடம்புக்கு கொடுக்கும். இதை எப்பொழுதுமே புரிஞ்சுக்கிங்க, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். காலையில் இந்த மாதிரி குளிச்சுட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு பெண்கள் வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா பச்சரிசி மாவால் வாசப்படியில் கோலம் போடுங்க. வெறும் கட்டியாலையும் பவுடராலையும் கோலம் போடாதீங்க. பச்சரிசி மாவு அரைச்சி கோலம் போடுங்க. அதற்கான சக்தியே வேற. மகாலட்சுமியவும் முப்பத்து முக்கோடி தேவர்களையும் நம்ம வீட்டுக்கு வரவேற்கிற அந்த தன்மை அது. சந்தோஷமாக வீட்டுக்குள்ளார வருவாங்க. அதே போல் பூஜை அறையிலையும் கோலம் போட்டுங்க, பச்சரிசி மாவால் கோலம் போட்டுங்க. எப்போ? சனிக்கிழமை சனிக்கிழமை இதை செய்யுங்க. கோலம் போட்டுக்கிட்டு மகாலட்சுமி படத்துக்கு பூ வச்சுட்டு பால், தேன், ஏலக்காய், பேரிச்சம்பழம், முந்திரி பருப்பு இந்த அஞ்சையும் கலந்து ஒரு கிண்ணத்தில் வச்சு காய்ச்சிக்கிங்க. அந்த காய்ச்சி பஞ்சாமிர்தம் மாதிரி கிண்டி வச்சுக்கிங்க. மகாலட்சுமி முன்னாடி வைங்க. அப்புறம் பஞ்சதீப விளக்கு, பஞ்சதீப சாம்பிராணி, பஞ்சகாவிய எண்ணெய், அகர்பத்தி இதெல்லாம் இருந்ததுன்னா ஏற்றி வச்சுக்கோங்க. இந்த பஞ்சதீபம் அல்லது பஞ்சம் அப்படிங்கிறது ஐந்து அமைப்புகளை சொல்கிறது. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் இதெல்லாம் சொல்லக்கூடிய அமைப்பு. அதனால் இந்த ஐந்து விஷயங்களையும் செஞ்சுக்கிங்க. பஞ்சாமிர்தம் மாதிரி இருக்கும், அதை முன்னாடி வச்சுக்கிட்டு ஐந்து முகம் கொண்ட வெள்ளி விளக்கு இருந்ததுன்னா அதை ஏற்றிக்கிங்க. ஏற்றிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி ஒன்று நல்லா கவனமாக வச்சுக்கோங்க. வீட்டை வந்து சுத்தம் பண்ணி இந்த புகை இருக்குல்ல, நாம் ஏற்றக்கூடிய அகர்பத்தி சாம்பிராணி புகை வீடு முழுவதும் பரவட்டும், ஒரு அருமையான வாசனை கொடுக்கட்டும். அப்போதான் எதிர்மறை சக்திகள் வீட்டில இருந்து போகும், அதெல்லாம் பரவட்டும். இப்படி பஞ்சகாவியத்தில் செஞ்ச விளக்கு, சாம்பிராணி, அகர்பத்தி கிடைக்கல அப்படின்னாலும் அதுபோல கோலமாவு கட்டி இவங்கள்ட்ட இருக்கு. யாருக்கிட்ட? Goodbaby nine zero four three six double eight six two six. இவங்கள்ட்ட கோலமாவு கட்டியா இருக்குது. ஒன்பது பூஜை பொருட்கள் கலந்து அரிசி கோலமாவு கட்டியை செஞ்சு வச்சிருக்காங்க. பச்சரிசி கோலமாவு கட்டி. அதை வாங்கி நீங்க கரைச்சிக்கிட்டாலே போதும், தினமும் கரைச்சி கோலம் போடலாம். அன்னன்னைக்கு கரைச்சிக்கிட்டு இருக்கிற வேண்டிய அவசியமே இல்லை. நாம எல்லாரும் அதுக்கு மலைச்சிக்கிட்டு தான் என்ன பண்றோம், ஒரு பவுடரை வாங்கி, கலர் பவுடரை வாங்கி, மண் பவுடரை வாங்கி வீட்டில் கோலம் விட்டுட்டு இருக்கோம். அதுக்கு மலைச்சிக்கிட்டு தான் அந்த பிரச்சனையை இவங்க தீர்க்கிறாங்க. ஒரு கிலோ கட்டி வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்படியும் ஒரு ரெண்டு மாதம் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கட்டியை எடுத்து நீங்கள் கோலம் போட்டுகிட்டே இருக்கலாம். அதுவும் இதுக்கு மேலே தை மார்கழி மாதம்லாம் வருது. எப்பொழுதும் இனிமேல் கோலம் போடுற காலகட்டம் வரப்போகுது. இன்னொரு ஆறு மாதத்துக்கு வாசலில் கோலம் போட்டே ஆவீங்க. இந்த காலத்தெல்லாம் விடாதீங்க. நம்ம வீட்லையும் சரி, நம்ம தெருவுலையும் இந்த மகாலட்சுமி குடியிருக்கிறது அல்லது தெய்வ சக்திகள் வீட்டில் குடியிருக்கிறது, வெளில குடியிருக்கிறது, நம்ம போகிற இடத்துக்கெல்லாம் வரதுக்கு காரணமே இந்த மாதிரி மங்களகரமான விஷயங்கள் தான். இதெல்லாம் தெளிவாக சொல்லணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். அதனால் உங்களுக்கு இந்த பச்சரிசி கோலமாவு கட்டி இருந்தாலும் சரி, பவுடரும் வச்சுருக்காங்க பார்த்துங்க. பவுடரும் ஒன்பது பூஜை பொருட்கள் கலந்த தெய்வீக சக்தி மிகுந்த, அதில் முக்கியமாக பச்சை கற்பூரம் கலக்கிறாங்க. மிகப்பெரிய விஷயங்க அது. பச்சை கற்பூரம் அந்த வாசனை அடிச்சுக்கிட்டே இருக்கு, பெரிய சக்தி வாய்ந்தது. அது மட்டும் இல்லை, பாரம்பரியமான தானியங்கள், மூலிகைகள் கலந்த உணவுப் பொருட்கள், சத்து மாவு, வெயிட் லாஸ் பவுடரு, மசாலா, ஊறுகாய் வகை, இப்படி ஐம்பது அறுபது பொருட்கள் எல்லாமே பாரம்பரியமாக கெமிக்கல் கலக்காத ஆரோக்கியமான பொருட்களை வச்சு இவங்க தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் நெய், சுத்தமான நெய் கிடைக்குது. நமக்கு ஆரோக்கியம் தான் முக்கியம். அந்த ஆரோக்கியத்தை வளப்படுத்துறதுக்காக இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். சரி, அந்த மகாலட்சுமிக்கு முன்னாடி இந்த பஞ்சாமிர்தத்தை வச்சுட்டு தீபம் ஏற்றிங்க, சூடம் சாம்பிராணி ஏற்றுக்கிட்டு குலதெய்வத்தை வணங்குங்க, விநாயகரை வணங்குங்க, இஷ்ட தெய்வங்களை வணங்குங்க. அடுத்தது இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நீலாஞ்சன சமபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இது சக்தி வாய்ந்த மந்திரம். கஷ்டங்களையும் தடைகளையும் கவலைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். இதை உச்சரித்தாலே எவ்வளவு பெரிய தடையாக இருந்தாலும் சரி, சவாலாக இருந்தாலும் சமாளிக்கலாம். வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு ஒரு விடிவு காலம் நமக்கு கிடைச்சிரும், அதுக்கு ஒரு வழி கிடைச்சிரும், அதை தாங்கக்கூடிய வலிமை கிடைச்சிரும், மோதக்கூடிய தைரியத்தை கொடுக்கும். எது நடந்தாலும் நடக்கட்டும், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய ஒரு மந்திரம் இந்த மந்திரம். அது மட்டும் இல்லை, மகாலட்சுமி படத்துக்கு நைவேத்தியம் செஞ்சுட்டு அந்த நைவேத்தியத்தை என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் எடுத்துக்கங்க. கொஞ்சம் எடுத்து கொண்டு போய் வியாபாரம் செய்கிற இடத்துல வேலை செய்கிறாங்கல்ல அவங்களுக்கெல்லாம் கொடுங்க. அவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு செஞ்சுக்குங்க. ஏன்னா சனி பகவானுக்கு இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, நம்ம வாழ்க்கையில் தொழிலில் மேன்மை அடையணும், தொழிலில் மிகப்பெரிய உயர்வு பெறணும், அல்லது உயர் அதிகாரியாக வரணும், அல்லது நிறைய பேரை வச்சு வேலை வாங்கணும், நிறைய பிரான்ச் ஓப்பன் பண்ணணும், கோடீஸ்வரனாக ஆகணும் அப்படின்னா நாம் ஒரு வேலைக்காரவங்களாக இருந்தால் அந்த வேலையை தெய்வமாக நினச்சி செய்யணும். நாம் ஒரு ஓனராக இருந்தால் வேலைக்காரங்களும் தெய்வமாக நினச்சி வழிபடணும், மதிக்கணும். அப்போ தான் கர்மக்காரகனான தொழில்காரகனான சனி பகவானுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அதனால் அங்கே வேலை செய்கிறவங்கள்ட்ட இதை கொடுங்க. எப்பொழுதுமே செல்வம் உங்கள் குடும்பத்துலேயும் சரி உங்கள் மனசுலையும் சரி இருந்துக்கிட்டே இருக்கும். சனி பகவானால் கிடைக்கக்கூடிய செல்வத்தை யாராலையும் தடுக்கவும் முடியாது, சீக்கிரமாக எடுக்கவும் முடியாது. பல சந்ததியினருக்கு அது கடந்து போயிட்டே இருக்கும், நிலையாக நிற்கும். சனி பகவான் கொடுக்குற செல்வத்துக்கு மட்டும், பணத்துக்கு மட்டும், சொத்துக்கு மட்டும் அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. அதனால் இந்த மந்திரத்தையும் சொல்லுங்கள், இந்த மாதிரி முயற்சி பண்ணுங்க. இது அற்புதமான ஒரு பரிகாரம். இப்போ நம்ம முன்னாடி ஒரு கதை சொன்னோம். அந்த நாணயத்தை எடுத்துகிட்டு வர சொல்கிறாரு. அந்த முடிச்ச அதை திறந்து பார்க்கும்போது ஷாக் ஆகிடுறாரு. ஏன்னா அதில் இருந்தது வேற நாணயம். உடனே மனைவியை அதிர்ச்சியோட கேட்குறாரு, இந்த நாணயம் எங்கே, இதில் இருந்த நாணயம் எங்கே அப்படிங்கிறாரு. என்கிட்ட கொடுக்கும்போது நான் எங்கேயோ வச்சுட்டேன், அதுக்கப்புறம் தேடி பார்க்கும்போது இல்லை, நீங்கள் சொன்ன உடனே வேற ஒரு நாணயத்தை எடுத்து நான் சுற்றி வச்சுட்டேன் அப்படிங்கிறாங்க. இது எப்போ நடந்ததுன்னு கேட்குறாரு. நீங்கள் நாணயம் ஃபஸ்ட் டைம் கொடுத்தீங்களா, அப்போவே தொலைஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ அவருக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அமைதியாக யோசிக்கிறாரு. உண்மையிலேயே அதிர்ஷ்டம் கொடுத்தது அந்த நாணயம் இல்லை, தன்னுடைய நம்பிக்கை தான் அப்படிங்கிறத உணர்றாரு. முன்பை விட உற்சாகத்தோடும் நம்பிக்கையோடும் செயல்படுறாரு. இங்கே ஒன்று புரிஞ்சுக்கணும். அப்போ ஜோதிடர் தானே அதை சொன்னார், அதை நம்பக்கூடாதா அப்படின்னு கேட்பீங்க. இன்னொரு விஷயத்தையும் இங்கே புரிஞ்சுக்கிங்க. அந்த ஜோதிடர் சொல்லலை அப்படின்னா அந்த நாணயத்தை அவர் எடுத்தே வச்சிருக்க மாட்டார். இதை புரிஞ்சுக்கணும். எல்லாரும் இங்கே தான் அறிவியல் அறிவியலுங்கிறாங்க. அந்த ஜோதிடர் சொல்லனா இவர் எடுத்து பயில வைப்பாரா? அப்போ ஜோதிடம் பாதி, அறிவியல் பாதி, நாமளும் பாதி நிற்கிறோம், தன்னம்பிக்கையோடு நிற்கிறோம். அதை புரிஞ்சுக்கணும். அப்போ அவர் புரிஞ்சுக்கிட்டு மேலும் மேலும் உழைக்கிறாரு, கஷ்டப்படுறாரு, வளர்றாரு. இதுதான் அவருடைய கதை. கேட்கறதுக்கே நமக்கு ஆச்சரியமா இருக்கு. ஒரு ஜோசியராக இருந்தாலும் அதை சொன்னதால தானே அந்த விஷயம் நடந்திருக்கு, அந்த நம்பிக்கை அவருக்கு வந்திருக்கு. இந்த ஜோதிட முறையை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். பரிகாரம்னா இப்படி தான் இருக்கும். பரிகாரம் சொல்கிறாங்க அப்படின்னா அதை செய்யும்போது அது சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள், உதவிகள் யார் மூலியமாவோ எது மூலியமாவோ எப்படியோ நமக்கு கிடைக்கும். அப்போ இதுக்கெல்லாம் காரணம் இது இல்லை, அவங்க தான் காரணம் நினச்சிடக்கூடாது. அதுதான் பரிகாரம். அந்த தன்னம்பிக்கையோட செய்யணும். அப்போ இங்கே தன்னம்பிக்கை அவருக்கு அதிகமாக இருந்தது. இப்போ அந்த தன்னம்பிக்கை நமக்கு பிறக்கும் போதே இருக்காது. படிப்படியாக தான் நம்ம வளர்த்துக்கணும். முதல்ல நம்ம நாமளே நேசித்தோம் அப்படின்னா அந்த தன்னம்பிக்கையும் தானாக வளரும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்மளுடைய எண்ணம் இருக்குல்ல, அதை எப்பொழுதுமே இளமையாக வச்சுக்கணும். இளமையாக வச்சுக்கணும்னா எதையுமே தாங்கும் இதயத்தோட, எதையுமே எதிர்க்கிற வலிமையோட அந்த நம்பிக்கையை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும், கஷ்டம் வந்தாலும், துன்பம் வந்தாலும் அதை நம்ம சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். இப்பெல்லாம் விரும்பினது உடனே கிடைக்கல அப்படின்னா சோர்வடைஞ்சிடுறது, ஜோசியர் சொன்னது நடக்கலை அப்படின்னா திட்டுறது, நாம் நினச்சது அப்படியே நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, கஷ்டப்பட்டால் உடனே கிடைச்சிடணும் அப்படின்னு விரும்பப்படுறது அப்படின்னு நினைக்கிறது. அந்த எண்ணத்தை கைவிட்டுட்டு நமக்கு என்ன தோணுதோ அதை தொடர்ந்து செய்யணும். நாம் எது செஞ்சாலும் மகிழ்ச்சியாக இருக்கா அதை செய்யணும். ஒரு இசையை கேட்கறது, ஒரு விருப்பமான உணவை சாப்பிட்றது, ஆசைப்படுற இடத்துக்கு போகிறது, சின்ன சின்ன சந்தோஷங்களை நீங்கள் கையாளுங்க. வாழ்க்கையில் எப்பொழுதுமே நேராக நிமிர்ந்து நடங்க. யாருக்காவது கை கொடுக்குறீங்க அப்படின்னா ஸ்டெடியாக கை கொடுங்க. நல்லா அழகாக ஒரு டீசெண்டாக பெர்ஃபெக்டாக உடை உடுத்துங்க. உங்களுக்குள்ளாரே ஒரு தன்னம்பிக்கையை வரவழைக்கும். முடிஞ்சால் கண்ணாடி கூட போட்டுங்க. அடுத்தவங்களை ஈர்ப்பீங்க, ஈஸியாக ஈர்ப்பீங்க. உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வரும். அதை என்றைக்குமே தொடர்ந்து செயல்படுத்துனீங்க, ஒரு மேனரிசத்தை வளர்த்துக்கிட்டீங்க, ஒரு ஹீரோயிசத்தை வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் தன்னம்பிக்கை உயரும். நாலு பேர் மதிப்பாங்க. முதல்ல திட்டுவான், எப்படி போகிறான் பாரு, எப்படி நடக்கிறான் பாரு, ஓவராக இருக்க, முதல்ல திட்டுவான். அது அப்படியே பழகிடும், அப்புறம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அப்படி தானே உலகத்தில் எதுவுமே ஆரம்பத்தில் எல்லாருக்குமே பிடிக்காத ஒரு விஷயம், பழக பழக அப்புறம் பிடிச்சிரும். அந்த மாதிரி உங்களை நீங்களே தாழ்வாக நினச்சிக்காதீங்க. என்றைக்குமே வெளியில் புலியாக தான் இருக்கணும். ஒரு சிங்கம் மாதிரி நடங்க. உங்களுடைய செயல்பாடுகளை எதையுமே தாங்குற இதயம் மாதிரி, எதையுமே துணிஞ்சு செய்கிற ஒரு வீரன் மாதிரி அமைச்சிக்குங்க. உள்ளுக்குள்ளார பயம் இருக்கட்டும், ஆனால் வெளியில் காட்டிக்காதீங்க. நம்ம வெளியில் புலி, வீட்டுக்குள்ளே பூனையாக இருக்கணும். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் யாருக்கும், ஆண்களுக்கு மட்டும் சொல்ல பெண்களுக்கும் இதே தான். உங்களை நீங்களே வளர்த்துக்குங்க. அதனால் நம்ம ஏழையாக பிறந்தாலும் வாழ்க்கையில் பணக்காரனாக மாறுறோமா அல்லது ஏழையாகவே இருக்கிறோமா, அது மாறுறதும் நிலையாக இருக்கிறதும் நாம் செய்கிற செயலால், நாம் வச்சிருக்கிற நம்பிக்கையால். இதுதான் உண்மை. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.